உண்மைதானே? பக்கத்துல இருக்கிறவங்கள பாருங்களேன், சந்தோஷமா இருக்கிறாங்களா பாருங்க. இல்லைன்னா சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க. பாருங்க, நம்ம பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு. அது என்னன்னா லூப் இருக்கிற வசனம். லூப்புன்னா தெரியும்ல, அது அப்படியே ரிப்பீட் ஆகினே இருக்கும். இது முடிஞ்சா திருப்பியும் திருப்பியும் வரும். அந்த வசனம் அப்படியே லூப் ஆன ஒரு வசனம். என்ன வசனம்னா பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 4ஆம் அதிகாரம் என்ன வசனம்? கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று. அப்ப என்ன சொல்லணும்? மறுபடியும் என்ன சொல்லலாம்? கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். என்ன சொல்லணும்? கர்த்தருக்குள் எப்பொழுதும். பாருங்க, அந்த வசனத்துக்கு முடிவே இல்லை. மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அப்ப கர்த்தருக்குள்ளே சந்தோஷமா இருக்கிற ஒரு நாள் தான் இது. அதனால தான் சங்கீதக்காரன் சொல்றான், 1000 நாள் நான் எங்கன்னா இருந்தாலும் அந்த தேவனுடைய ஆலயத்தில பிரகாரங்களிலே வருவ அந்த ஒரு நாள் தான் எனக்கு என்னது சந்தோஷமான நாள். அந்த ஒரு நாள் தான். 1000 நாள் எங்கெல்லாம் சுத்துறேன், பலரை பார்க்குறேன், பலரை பேசுகிறேன். ஆனா my happiest day is to be in the presence of God. Hallelujah, hallelujah. பாருங்க, சங்கீதக்காரன் சங்கீதம் 23ஆம் அதிகாரம். இது நம்மளுக்கு மனப்பாடமா தெரிந்த வசனம். முதல் வசனம் சொல்லுங்களேன். இதை கூட அப்படியே நிறைய பேர் கீழே குனிஞ்சு பார்த்து சொல்லுகிறாங்க. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் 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 நான். நீங்க சொன்னது போலவே இயேசுவின் நாமத்தினாலே ஆக கடவது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார், உங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை. ஏன் என்றால் அடுத்த வசனத்திலே அவர் விளக்குகிறார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். ஹல்லேலூயா. ஆகவே தான் அவர் முதல்ல சொல்லிட்டாரு, நான் தாட்சி அடைய. ஏன்னா நம்மை நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். நம்மளுடைய யோசனை, நம்மளுடைய பணம், நம்மளுடைய ஸ்தானம், நம்மளுடைய அனுபவங்கள் நம்மளை நடத்தக்கூடாது. நம்மை நடத்தி போகிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆகவே தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எத்தனை பேர் கர்த்தருடைய ஆவியானவராலே நடத்தப்படுகிறார்களோ, those who are led by the Spirit of God, அவர்கள் யாரா? தேவனுடைய புத்திரர்களாய் இருக்கிறாங்க. அப்போ நம்ம செயல்படுகிறது குறைவில்லாமல் வாழணும்னா தேவ ஆவியானவர் நடத்துகிற வண்ணமாய் நாம் நடத்தப்பட வேண்டியது அவசியமா இருக்கிறது. பாருங்க, அவரு நல்ல வாக்குத்தத்தங்களை சொல்லி இருக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு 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 ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஹல்லேலூயா. பயந்து போய் யாருன்னா வந்திருக்கிறீங்களா? இனிதான் டாக்டர் கிட்ட போகணும், என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல, இனிதான் அவரை போய் பார்க்கணும், எப்படி முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் வேதம் சொல்லுது பாருங்க, பொல்லாப்புக்கு நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். எப்படிப்பட்ட பொல்லாப்பு என்பதை அவர் முன்னாடி சொல்லுகிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கு. அப்படிப்பட்ட பொல்லாப்பு, பொல்லாப்புலயே பயங்கரமான பொல்லாப்பு எங்கன்னா அந்த மரணத்தின் வாசல் அண்டையிலே போய் வருகிற பொல்லாப்பு. ஆனாலும் சங்கீதக்காரன் தைரியமாய் சொல்லுகிறான், நான். ஏன்னா இந்த அனுபவம் தாவீதுக்கு இருக்கு. இந்த அனுபவம் யாருக்கு இருக்கு? வெட்ட வந்தவனும் ஒரே குகையில இருக்கிறான், சாக போறவனும் ஒரே குகையில இருக்கிறான். எப்படி இருந்திருக்கணும்னு யோசித்து பாருங்களேன். கொலை பண்ணணும்னு வந்தவனும் அங்கேயே இருக்கிறான், யாரை கொலை செய்யணும்னு வந்தானோ ரெண்டு பேரும் அங்கதான். மரண இருளின் பள்ளத்தாக்கு. தாவீதை எட்டி பிடிக்கிற தூரத்துக்கு வந்துட்டாங்களாம். அவன் முன்னாடி ஓடுறான், சவுல் பார்த்துட்டாரு, மாட்டினான். அவன் இன்னைக்கு மாட்டினான், சாகடிக்க போறான், அவன் பயந்து பயந்து ஓடுறான். மரண இருளின் பள்ளத்தாக்கு அந்த க்ளோசஸ்ட் பிளேஸ்ல வந்தபோது திடீர்னு திரும்பி பார்த்தா சவுல் ஆளை காணும். ஏன் தெரியுங்களா? தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உம்முடைய கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும். அவர் சொல்லுகிறார், என் சத்துருக்களுக்கு முன்பதாக. வெட்ட வந்தவனுக்கு மேல தாவீது நிக்கிறான். என்னது? வெட்ட வந்தவனுக்கு மேல தாவீது நின்று சொல்றான். இது யாருது? இது அவருடைய சால்வின் ஓரத்தை வெட்டிட்டு அவர் என்ன சொல்றாரு? இது யாருது? இது இவர் பெரிய ஆளு, எனக்கு இவ்வளவு யுத்த வீரர்கள் இருக்கிறாங்க, இஸ்ரவேல் தேசத்தை 12 கோத்திரத்தை ஆளுகிற ராஜா, முதல் அரசன் நான் என்று சொன்ன கர்வம் எல்லாம் தாவீதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சா? அப்படியே தலை குனிந்து போய் சொல்றார், தலை குனிந்து சொல்றார், என் மகனே நீ என்னை காட்டிலும் உத்தம. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, என் சத்துருக்களுக்கு முன்பதாய் நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி என் பாத்திரம். பாருங்க, சவுலினுடைய சன்னதிய அவன் சத்ருவாயிருந்த தாவீது போஷித்தான். எப்படி காலம் மாறிடுச்சு பாருங்களேன். இவன் ஓடி போன ஒரு மனுஷன், ஆனால் தேவன் இவனோடு கூட இருந்ததினாலே யோனாத்தானினுடைய மகன் இந்த ராஜா உட்கார்ந்து சாப்பிடுற அதே டேபிள்ல தான் உட்கார்ந்து சாப்பிடணும். அப்படிப்பட்ட ஒரு மேன்மையை தாவீது அவன் சத்ருக்கு கொடுக்கிறான். சவுலுடைய வம்சம் ஒருத்தரும் பேர் தெரியாம அழிந்து போயிருக்கலாம். ஆனால் சவுல் சத்ருவாய் இருந்தாலும் அவனை டேபிள்ல உட்கார வச்சு, உங்க அப்பா என்னதான் துரத்தினார், உங்க அப்பா என்னதான் கொலை பண்ண வந்தார், ஆனா வேதம் சொல்லுது பாருங்க, என் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணினீர், என் பாத்திரம்.
என் ஜீவனுள்ள நாளெல்லாம், ஜீவனுள்ள நாளெல்லாம், ஜீவனுள்ள நாளெல்லாம். அப்ப உங்களுக்கு உங்க எதிர்காலமே தெரிஞ்சிருக்கு பாருங்களேன், அப்படிதானே? இதை யார்கிட்ட போய் குறி கேட்க போறீங்க நீங்க? என்ன நடக்கும் எனக்கு, என்ன நடக்கும் சொல்லுங்களேன், கையை பார்த்து சொல்லுங்களேன், ஏதாச்சும் தீர்க்க தரிசனம் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்க கேட்டு இருந்தீங்கன்னா, இங்க தாவீது அழகா சொல்றாரு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம், உங்க ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும், கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஹல்லேலூயா. ஏன் தெரியுங்களா? கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சி அடையேன். சில நேரங்களிலே மேய்ப்பரை அசட்டை பண்ணுகிற ஆடுகள்லாம் இருக்கு. ஐயா அடிக்கடி ஒரு கதை சொல்வார், பார்த்தீங்களா? கேட்டிருக்கீங்களா? ஜாலியா இருக்குன்னு தப்பிச்சிட்டோம், இங்கேயும் அங்கேயும் குதிச்சு குதிச்சு ஓடிச்சான். அப்புறம் ஒரு நரி வாயில தலை அகப்பட்ட பிறகு தான் தெரிஞ்சிச்சு, ஐயோ மேய்ப்பர் நம்மளை ஏன் அடிச்சாரு, ஏன் மேய்ப்பர் கொண்டு வந்து அந்த பாதுகாப்பான இடத்துல நம்ம அடைச்சி வச்சாரு, நம்மளுக்கு ஏன் வெளியில போக அந்த ஃப்ரீடம் கொடுக்கல, ஏன் சட்டம் திட்டங்களை வச்சிருந்தாரு, எப்ப பார்த்தாலும் நம்மளுக்கு முன்னாடி போறாரு, எப்ப பார்த்தாலும் பின்னாடி வர்றாரு, இங்கே இருன்றாரு, அங்க போனா துரத்தின்னு வர்றாரு, ஏன் இப்படிலாம் பண்ணாருன்னு நரி வாயில தலை இருக்கும் போதுதான். ஆமா, சில நேரங்களிலே கர்த்தர் நம் மேய்ப்பரா இருந்தும் கர்த்தருடைய மந்தைகளா இருக்க இஸ்ரவேல் ஜனங்க அப்படிதான் இருந்தான். 40 ஆண்டுகள் அவர்கள் வாழ்க்கை நிம்மதியற்றதாய் போக அலைந்து திரிய காரணம் என்ன தெரியுங்களா? மேய்ப்பன் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. மோசேவின் இடத்துல தேவன் துக்கப்பட்டு சொன்ன காரியம் இதுதான், இவர்கள் என்ன பண்ணல, ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ராஜாவை கேட்கும் போது கூட சாமுவேல் தீர்க்கதரிசியின் இடத்துல தான் சொன்னாங்க, என்னை இவர்களை தள்ளி விட்டாங்க, என்னை ஏற்றுக்கொள்ளல. இந்த நாளிலே உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய மேய்ப்பன் யார்? யார் உங்க மேய்ப்பன்? உங்க லைஃப் ஸ்டைலை பார்த்தா தெரிஞ்சிடும். மேய்ப்பன்னு சில ஒழுங்குகள்லாம் வச்சிருப்பாரு, அதுக்குள்ளே என்ன பண்ணோம், அடங்கி இருப்போம் என்றால் ஏற்ற வேளையிலே உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.